எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது சகல விதமான பாவங்களை போக்கி அனைத்து விதமான செல்வ வளங்களையுமே அள்ளித்தரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பற்றின அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இந்த சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்களை நம்ம கைகளில் வைத்து தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையுமே தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வானத்தில் தோன்றக்கூடிய மூன்றாம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. பஞ்சாங்கத்துலேயும் சரி, இல்லை நம்ம தினசரி கேலண்டர்கள்லையும் சரி, மூன்றாம் பிறையை மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. மூன்றாம் பிறையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கு. எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமான், பார்வதி தேவி தாயார், விநாயக பெருமான் இப்படி அனைத்து தெய்வங்களுமே சூடக்கூடிய இந்த பிறையை தான் தெய்வீக சின்னம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி இந்த மூன்றாம் பிறை உருவான கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த சந்திர தரிசனத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு தடவை தக்ஷனுடைய சாபத்தால தன்னுடைய பதினாறு கலைகளையும் இழந்திருப்பாரு சந்திர பகவான். தன்னுடைய கலைகள் அனைத்தையுமே மீண்டும் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே சந்திர பகவான் சிவபெருமானை நோக்கி தியானம் செய்வாரு. தக்ஷனுடைய சாபத்தால உருவாகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து ரொம்பவுமே வருத்தம் அடைவாரு. அதனால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய இருபத்தி ஏழு மனைவியருமே தங்களுடைய தந்தையான தக்ஷன் கிட்ட போயிட்டு சாப விமோச்சனம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வேண்டி கேட்பாங்க. ஆனா தக்ஷன் தன்னுடைய அறியாமையால் அளித்த சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் செய்த புண்ணியங்கள் அனைத்துமே குறைந்துடும் அப்படிங்கிறதால சாப விமோச்சனம் எதுவுமே அளிக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. கடைசியா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ஏழு நட்சத்திர மனைவிகளும் சந்திர பகவானும் சிவபெருமானை நோக்கி தவம் இருப்பாங்க. இப்படி சந்திர பகவானுடைய தவத்தை பார்த்து மெய்சிலுக்கக்கூடிய சிவபெருமான் அவருக்கு எந்த மாதிரி வரம் தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தன்னுடைய தலைமுடியில மூன்றாம் பிறையை அமரக்கூடிய விதத்துல ஒரு வரத்தையும் தருவாரு. அதே சமயத்துல சிறுக சிறுக வளர்ந்து முழு பலனையும் அடைய முடியும் அப்படிங்கிற கருத்தையும் வலியுறுத்தியிருப்பாரு. நம்ம சொல் வழக்குல பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிறை கண்டவர் அப்படின்னு சொல்லி எண்பது வயது நிறைவுற்றவர்களுக்கு வந்து சதாபிஷேகம் செய்யக்கூடிய நேரத்துல சொல்வது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கும். இப்படி இந்த சந்திர தரிசனத்தை முறையா காணக்கூடியவர்கள் எண்பது வயதை அடையும் பொழுது ஆயிரம் பிறை கண்டவர் அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கானது வந்தது. இப்படி இந்த அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாவது தினத்தன்னைக்கு நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லிட்டு சந்திர தரிசனம் காண்பது அப்படிங்கறத செய்வோம். இப்படி இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கறதால நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குடும்ப ஒற்றுமையானது பலப்படும். அதே சமயத்துல மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் சகலவிதமான பாவங்கள் நீங்குவதோடு மட்டுமில்லாம அல்ல அல்ல குறையாத செல்வ வளங்கள் அனைத்தையுமே இந்த சந்திர தரிசனமானது அருள்வதா சொல்லப்படுது.
இது குறிப்பிட்டு இந்த வயதுடையவர்கள் தான் சந்திர தரிசனம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் எல்லாம் கிடையாது. சிறு குழந்தைகள் இந்த சந்திர தரிசனத்தை காணும் பொழுது ஞாபக சக்தி அதிகரிப்பதாகவும் சொல்லப்படுது. நம்ம இந்த சந்திர தரிசனத்தை மாதா மாதம் பார்த்துக்கிட்டே வந்தாலுமே இந்த குறிப்பிட்ட கார்த்திகை அமாவாசை நிறைவடைந்து வரக்கூடிய சந்திர தரிசனமானது ஒரு விசேஷமான நாளாக பார்க்கப்படுது.
மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த அற்புதமான கார்த்திகை அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய சந்திர தரிசனமானது நமக்கு இந்த வருடம் குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதே ஒரு சிறப்பு தான்.
இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம வழிபாடு மேற்கொண்டு சந்திரனை தரிசித்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமான பலன்கள் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை.
நமக்கு எந்த கிழமைகளில் சந்திர தரிசனம் வந்தாலும் சரி, ஆனால் இந்த குறிப்பிட்ட வியாழக்கிழமையோடு வரக்கூடிய சந்திர தரிசனமானது குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேரருக்கு உகந்த நேரத்தோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய சந்திர தரிசனமானது நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது.
செல்வ சேர்க்கையில தடைகள் ஏற்படுது, பணம் நகை சேர்வதில் பிரச்சனைகள் ஏற்படுது, இல்லை தொழில் முன்னேற்றங்கள்ல ஏதாவது தடைகள் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த அற்புதமான நாளன்னைக்கு சந்திரனை தரிசிக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அதே மாதிரி நான்காம் பிறை சந்திர தரிசனம் அப்படிங்கிறது செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்ம வீட்டு பெரியவங்க கூட சொல்லுவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை விநாயக பெருமான் சந்திரலோகத்துக்கு விஜயம் செய்யும் பொழுது கைகளில் கொழுக்கட்டையோட வந்திருப்பாரு. இதை பார்க்கக்கூடிய சந்திர பகவான் விநாயக பெருமானை பார்த்து ரொம்பவுமே ஏளனமா சிரிப்பாரு. இதனால விநாயக பெருமான் ரொம்பவுமே கோபமடைவாரு. சாதாரணமாகவே இந்த அமாவாசை முடிந்து வரக்கூடிய நான்காம் பிறை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நான்காவது திதியான சதுர்த்தி சேர்ந்து வருது. சதுர்த்தி அப்படிங்கும் பொழுதே அது விநாயக பெருமானுக்கு உரிய ஒன்று. அப்படி அந்த நாளன்னைக்கு விநாயக பெருமான் எந்த மாதிரியான சாபம் தரார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி நாளன்னைக்கு உன்னை யாரெல்லாம் தரிசனம் மேற்கொள்றாங்களோ அவங்க ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு சாபத்தை கொடுத்துருவாரு. இதனால ரொம்பவுமே மன வருத்தம் அடையக்கூடிய சந்திர பகவான் தெரியாம செய்த தவறை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி சாப விமோசனம் தரும்படி கேட்டுக்கொள்வாரு. விநாயக பெருமானும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சந்திர பகவானை மன்னிப்பாரு. ஆனா என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பிறையை பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் முழு மகிழ்ச்சியானது பொங்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாரு. நான்காம் பிறையை பார்க்கும் பொழுது நிறைய கெடுபலன்கள் அனைத்துமே விளைவதா சொல்லப்படுது. இதுக்கு புராண காலத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வும் சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. ஒரு தடவை கண்ணன் வந்து தெரியாம நான்காம் பிறையை வந்து பார்த்துருவாரு. இதனால வீண் பழிக்கும் ஆளாவாரு. இதுக்கு பரிகாரமா கண்ணன் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல வர அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் நாளன்னைக்கு சந்திர தரிசனம் செய்வதோடு மட்டும் இல்லாம விநாயக பெருமானையும் வேண்டி பழியிலிருந்து விடுபடுவாரு. இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு பெரியவங்களும் சரி முன்னோர்களும் சரி நான்காம் பிறையை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்வாங்க. மூன்றாம் பிறையை பார்க்கும் பொழுது மட்டும்தான் முழு மகிழ்ச்சியானது பொங்குவதாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லும் பொழுதே சகல விதமான பாவங்களை போக்குவதோடு மட்டுமில்லாம செல்வ வளங்கள், குடும்ப ஒற்றுமை இது அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய நாளா அமையுது. அப்படி அந்த சந்திர தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாலை ஆறரைலேருந்து ஏழே ஹால்குள்ள நம்ம சந்திர தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். குறிப்பிட்டு இந்த நேரத்துல தான் சந்திரன் வருவார் அப்படிங்கிறத நம்மளால கணிக்கவே முடியாது.
நம்ம குறைந்தது ஆறேகால் மணியிலிருந்தே சந்திர தரிசனம் மேற்கொள்வதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். மேற்கு திசையில வந்து சந்திர தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்படி இந்த சந்திர தரிசனம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான ஒரு முக்கியமான தரிசனமாகவும் பார்க்கப்படுது. காலை நேரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதே மாதிரி மாலை வேளை அப்படிங்கிறது விஷ்ணு முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கு. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த விஷ்ணு முகூர்த்த வேளையில வரக்கூடிய சந்திர தரிசனம் அப்படிங்கிற நேரத்துல வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா செல்வ வளம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது.
அதுலேயும் நமக்கு மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த கார்த்திகை அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய சந்திர தரிசனமானது குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேரருக்கு உகந்த இந்த குறிப்பிட்ட வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே நம்ம கைகளில் வைத்து சந்திர தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறது நமக்கு அபாரமான பலன்களை பெற்றுத்தரும்.
இதோடு மட்டும் இல்லாம தானிய வகைகள்ல கொண்டை கடலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாம நம்ம கைகள்ல ஐந்து முக்கியமான பொருட்களை வைத்து கைகளை மூடியபடி சந்திர தரிசனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த பொருட்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பச்சரிசி கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். உங்க வீட்டுல தங்கம் சம்பந்தப்பட்ட சேர்க்கைகள்ல தடை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மங்களத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மஞ்சள் குங்குமம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் துளசி இலை ஒன்றே ஒன்று வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே நம்ம கைகளில் வைத்து சந்திரனை தரிசிக்கக்கூடிய சமயத்துல சந்திர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி தரிசனம் மேற்கொண்டு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே விலகுவதற்குண்டான அருள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கைகளில் வைத்து வழிபட்ட அந்த ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வீட்டோட பணப்பெட்டியில வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பச்சை கற்பூர துண்டை நீங்கள் பணப்பெட்டியில் ஒரு ரூபாய் நாணயம் வைக்கக்கூடிய இடத்துலயே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பச்சரிசியை நீங்கள் ஒன்றா ரெண்டா எடுத்து எறும்பு புத்துக்களுக்கு உணவாக அளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான இந்த வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த கார்த்திகை அமாவாசையை ஒட்டி வரக்கூடிய சந்திர தரிசன நாளின் பொழுது நம்ம கைகளில் எந்த குறிப்பிட்ட பொருட்களை வைத்திருக்கணும், எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றி சந்திர தரிசனம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.